நம்ம அகத்தி பூவில் எப்படி நம்ம சூப் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு கடாயில் வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்டேன். இதில் ஒரு 2 வரமிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் பூ வந்து அதில் இருக்க தண்டெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை வந்து நான் இதோட ஆட் பண்ணுறேன். இந்த பூவெல்லாம் இதோட ஆட் பண்ணுறேன். பூவெல்லாம் ஆட் பண்ணிட்டு இதில் வந்து ஒரு 2 கொத்து அகத்திக்கீரையும் இதிலே சேர்த்து போடுறேன். அப்படியே போடுறேன், இது கீறாமல் கிள்ளாமல் அப்படியே போடுறேன். இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். அப்புறம் இதோட ஒரு 4 சின்ன வெங்காயத்தை வந்து நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு தோல் உரித்து நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஜீரகம் பூண்டு கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கேன் பெப்பரோடு சேர்த்து, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு, நல்லா வாசனையாக இருக்குது. சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம சூப்பை குடிக்கலாம் வாங்க. இந்த சூப்பு ஆறுனதுக்கப்புறமா பூவெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டம்ளருக்கு மாற்றி நம்ம குடிக்க ஆரம்பிக்கலாம். இது காலையிலையும் குடிக்கலாம், மதியத்துக்கு குடிக்கலாம். ஆனால் காலையில் குடித்தா ரொம்ப நல்லாவே இருக்கும். Thank you.